வணக்கம். புனித சவேரியார் அழியாத புனித உடலை பார்க்க கோவாவை நோக்கிய பயணம். இந்த உலகத்தையே ஆதாயமாக்கி கொண்டாலும் உன் ஆத்துமா நஷ்டம் என்றால் பிரயோஜனம் என்ன? இந்த கேள்வியை புனிதர் இன்னாசியார் சவேரியாரை பார்த்து கேட்டார். இன்றும் புனித சவேரியார் அழியாத உடலுடன் நம்மை பார்த்து கேட்கிறார். உலகத்தையே ஆதாயமாக்கிக் கொள்வது என்றால் என்ன? இந்த உலகத்தில் உயிர் வாழ அடிப்படை தேவைகள் உணவு, உடல் நலம், உறைவிடம், உறவுகள். உணவு இல்லாமல் பட்டினி கிடப்பவனிடம், உடல் நோயுடன் போராடுபவனிடம் பரலோகம் பற்றி பேசி பயனில்லை. மனிதனின் அடிப்படை தேவைகள் கட்டாய தேவை. இது கிடைத்த மனிதரும் சந்தோஷப்படுவதில்லை. அடுத்த தேவைக்காக கடவுளிடம் கையேந்த ஆரம்பித்து விடுகிறோம். நாம் கேட்டதை கொடுத்தால் மட்டுமே நல்ல ஆண்டவர், இல்லை என்றால் கோவிலுக்கு செல்வதையும் ஜெபத்தையும் குறைத்து கொள்வோம். மனம் தான் விரும்பியதை அடையும் வழியை நினைத்து அலைப்பாயும். அதில் உள்ள நன்மை நன்மை தீமையை பற்றி கவலைப்படாமல் ஆசைப்பட்டது கிடைக்கும் வரை அலைந்து திரியும். சிலர் வாழ்வில் ஏற்பட்ட சில இழப்புகளாலும் கடவுளை விட்டு விலகி விடுவது உண்டு. இப்படி சுய யானத்தில் நடந்து கொண்டு கடவுள் கை விட்டு விட்டார் என்று புலம்புவோரும் உண்டு. இப்படிப்பட்ட நமக்கு தான் சவேரியார் வாழ்க்கை முன்னுதாரணமாக இருக்கிறது. ராஜ பரம்பரையில் பிறந்து அனைத்து வசதிகளும் நிறைந்த சவேரியார் ஏன் உலக ஆதாயத்தை பெரிதாக நினைத்து சந்தோஷமாக வாழாமல் ஆத்ம ஆதாயத்தை தான் அடைந்தது மட்டுமல்லாமல் உடல்நிலை சரியில்லாத பொழுதும் கப்பல் பயணம் மேற்கொண்டு எந்தவித வசதியும் இல்லாத தமிழ்நாட்டுக்கு வந்து மக்களுக்கு இயேசுவை பற்றி போதித்த அன்பை பற்றி என்ன சொல்வது? எது அவரை மக்களிடம் இறங்கி பேச வைத்தது? நாம் ஒரு பதவியில் இருந்தால் கூட குறைந்த பதவியில் வேலை செய்பவரிடம் நட்பு கொள்வதில்லை. அப்படி இருக்கும்போது மாட மாளிகையில் வசிக்காமல் எளிமையை தேடி மக்களை தேடி சவேரியார் அலைந்தது ஏன்? காரணம் இல்லாமல் இயேசுவை பற்றி பேச சவேரியாருக்கு என்ன ஆதாயம் இருக்கிறது? ஆத்துமா எல்லாம் ஆண்டவர் உடையது. அதை நாம் புரிந்து கொள்ளாமல் அலைந்து திரிகிறோம். உலக ஆதாயத்துக்காக உள்ளத்தை உடைக்கும் நாம் சத்தியமும் வழியும் நானே என்பவரின் சத்தியம் எது, வழி எது என்பதை புரிந்து கொள்ளதான் புனிதர்கள் வந்தார்கள். ஆத்தும ஆதாயத்தை போதிக்க வந்த இன்னாசியார், சவேரியார், அந்தோணியாரிடம் நேர்த்திக்கடன் தான் வைக்கிறோம். இன்னும் சிலரை கவனித்து பாருங்கள். கோவிலுக்கு வந்து உட்கார மாட்டார்கள், தனியாக ஜெபிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் மனம் அமைதியானால் வரும் ஆத்தும குரலை கேட்க பயம், குற்ற உணர்ச்சியினால் தடுமாறி விடுவார்கள். அதைவிட ஊர் சுற்றுதல், உறவு, நட்பு என்று பேசிக்கொண்டே இருத்தல் என்று இருப்பதே நல்லது என்று நினைப்பார்கள். என் வழி தனி வழி என்று நடந்தால் இடைப்படும் கல், மண், மலை, கடினமான மனிதர்கள் என்று சந்தித்து கொண்டே பாடுடன் செல்ல வேண்டும். சத்தியமும் வழியும் நானே என்ற இயேசுநாதரை பின்பற்றி நடந்த பல புனிதர்கள் பாதையை பாதையை ஆராய்ந்து படித்தால் அவர்களின் வெளிப்படையான மறைமுகமில்லாத வாழ்க்கை, சொல், செயல் இவற்றை கேட்டு படித்து நம் வாழ்க்கையில் உள்ள குறைகளை நீக்கி அவர்களின் அறை அறிவுரைப்படி நாம் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் புனிதர்கள் அடைந்த இலக்கை நாமும் அடையலாம். அதற்கு கீழ்ப்படிதலும் மனத்தாழ்மையும் நம் குறைகளை நீக்குவதும் நம்பிக்கையும் விசுவாசமும் அவசியம். நம் ஆத்மாவை ஆண்டவருக்குள் ஆதாயமாக்கி கொண்டோமா? ஆதாயமாக்கி கொண்டோம் என்றால் நம்முடைய சுய புத்தியில் சாராமல் கடவுளுடைய வார்த்தையை மட்டுமே நம்பி வாழ்ந்து இருப்போம். சுய ஆதாயத்துக்காக கடவுளுடைய வார்த்தையை மாற்றாமல் தேவ நீதியை அறிந்து விசுவாசித்து நடப்போம். கடவுளுடைய கட்டளையை கடைபிடித்து வாழும் பொழுது உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் மனதளவில் உலகத்தின் தாக்கம் நமக்குள் வராது. சுமை சுமந்து இருப்போரே என்னிடம் வாருங்கள் என்ற கடவுளின் வார்த்தையின்படி நம் சுமையை ஆண்டவர் கையில் கொடுத்து விடுவோம். அப்பொழுது என் சமாதானத்தை கொடுக்கிறேன் என்ற வாக்கின்படி ஆண்டவரின் சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். இதை அறிந்த புனிதர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நம்மையும் பெற்றுக்கொள்ள அழைத்ததால் கடவுளின் விருப்பத்தின்படி அவர் அவர்கள் வாழ்ந்ததால் கடவுளின் பூரண மகிமைக்குள் விளங்குவதால் மட்டுமே இன்றும் அழியாத சவேரியார் உடலை நாம் காண சென்று வந்து அவருடைய மகிமையை பார்த்து பிரமித்து நிற்கிறோம். புனிதர் சவேரியார் உடலை பார்த்த நமக்கு புனிதர் சவேரியார் கேட்கும் ஒரே கேள்வி, நம் ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொண்டோமா, இல்லை உலகத்தை ஆதாயப்படுத்தி கொண்டோமா? இந்த கேள்வியை நாம் நமக்குள் கேட்டு தெளிந்து புனிதர் சவேரியார் வழியிலும் அந்தோனியார் வழியிலும் நடந்து இயேசுவை பின்பற்றி வாழ்வதே கிறிஸ்துவ வாழ்வு என்பதை நாம் புரிந்து கொள்வதே இந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கும். மிக நன்றிகள். Thank you.